வணக்கம் மக்களே.
அந்த ஊடகம்தான் மக்களுக்கான ஊடகம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். விவசாயம் செய்யலைன்னா பறவைகள் உயிர் வாழலாம், விலங்குகள் உயிர் வாழலாம், மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா? அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்க மட்டும் விவசாயம் பண்ணிக்கிட்டால் விவசாயம் செய்யாத மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா? அந்த விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு பேசினாவே நாடகத்தை பார்க்குறதுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, பார்வையாளர் அதிகமாக மாட்டாங்க. அதாவது பறவைகள் மூலம் விவசாயம் நஷ்டமடைகிறது இந்த மாதிரி பழங்கள் கிடைக்காதனால தான். மரம் செடி கொடிகளை வளர்க்குறதே வந்து பறவைகள் தான். இதுதான் உண்மை. மனிதர் விவசாயிகள் இருந்தால் மட்டும்தான் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆனால் இதை சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். சின்ன வயசில். வணக்கம் மக்களே, நாம் இப்போ வந்து நம்ம காட்டுக்கு பக்கத்தில் ஒரு பழம் இருக்கான்னு பார்க்க வந்தோம். இந்த பழத்தை வந்து எங்கள் பகுதியில் வந்து காராப்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் பகுதியில் நிறைய இருந்துச்சு. நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த செடி, இந்த முள்ளு செடி தான், இது நிறையா இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து இது குறைஞ்சிருச்சு, இதோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. என்ன ஒரு காரணம்னா, குருவிகள் சாப்பிட்டுட்டு அது எச்சம் விடுற இடத்துல வந்து முளைக்கும். இப்போல்லாம் வந்து இதை வந்து இருந்ததெல்லாம் அழிச்சிட்டாங்க. அழித்து விவசாயம் பண்ண ஆரம்பித்தனால இந்த மாதிரி தரிசு நிலம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இது இருக்குது. இப்போ இதை சாப்பிட்டுட்டு குருவிகள் எச்சம் போட்டுச்சுன்னா அந்த இடத்துல இது முளைக்கும். நம்மளும் இதை பிடுங்கி சாப்பிடலாம். இது மஞ்சள் கலரில் வந்து அதுக்கு பிறகு காப்பி கலரில் வரும். வளர்த்துச்சுன்னா காப்பி கலரில் இருக்கும். மஞ்சள் கலரில் வரும்போது நாங்கள் இதை பிடுங்கி என்ன பண்ணுவோம்னா, ஒரு கவரில் போட்டு கல்லை போட்டு பழுக்க வைப்போம். பழுக்க வைக்கும்போது அதை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். எடுத்து சாப்பிட்டு நாங்கள் விதையை போடுவோம், துப்பிடுவோம். துப்புற இடத்துல முளைக்கும். நாங்கள் சின்ன வயசில் மாடு மேய்க்கும் போதெல்லாம். ஆனால் இப்போதைக்கு இதை நாங்கள்லாம் சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா குருவிகளுக்கே இது கிடைக்க மாட்டேங்குது. பாவம். இப்போதைக்கு விவசாயம் பண்ணுறது அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் இதோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்துச்சு, இந்த செடியோட எண்ணிக்கை. ஆனால் இப்போ இந்த செடிகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. குறைஞ்சதுனால பறவைகளுக்கே இந்த பழங்கள் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இதை சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா, பிடுங்கி கவரில் போட்டு கல்லை போட்டு பழுக்க வைப்போம். அதாவது மாங்காயெல்லாம் கல்லை போட்டு பழுக்க வைக்கிற, கல் போட்டு பழுக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நாங்கள் இதை வந்து சின்ன வயசில் பாலித்தீன் கவரில் போட்டு அதை பழுக்க வைப்போம். அது எதனால பழுக்குதுன்னா அப்போதைக்கு தெரியல. அப்போ நம்ம வந்து சின்ன வயசு, ஒரு 8வது வரைக்கும் தான் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் 9, 10, 11, 12வதுலாம் படிக்கும்போது அப்போ படிக்கும்போது தான் தெரியுது, இது வந்து காற்று போகாதனால தான் கேரி பேக்கில் போட்டு இறுக்கி கட்டி வச்சனால காற்று போகாதனால அது வேர்த்து பழுத்திருக்கு அப்படிங்கிறத அதுக்கு பிறகு தான் நான் யோசித்தேன். அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். இல்லை கல் போட்டனால தான் பழுக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, இது வந்து கொஞ்சம் பழுத்துருச்சுன்னா ரொம்ப பிடுங்க வேணாம். அதை நான் செஞ்சு பார்க்குறதுக்காக கல் போடாமல் ஒரு 5 பழத்தை பிடுங்கி கவரில் போட்டு கட்டி வைக்கணும். கல் போட்டு ஒரு 5 பழத்தை போட்டு பிடுங்கி பழுக்க வைக்கணும். எதனால பழுக்குது? கல் போட்டது பழுக்குதா, கல் போடாதது பழுக்குதா, இல்லை ரெண்டுமே பழுக்குதா? ரெண்டுமே பழுத்துச்சுன்னா காற்று போகாதனால தான் பழுத்திருக்கு. கல் போட்டது மட்டும் பழுத்திருக்குன்னா கல் போட்டனால தான் பழுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தோம். இது இன்னும் காயாகவே இருக்குது. இன்னும் இது மஞ்சள் கலரில் வரும்போது தான் நம்ம பிடுங்கணும். இப்போ பிடுங்கினோம்னா பால் வரும். பிடுங்கி அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு பிடுங்கி காமிக்கலை. மஞ்சள் கலரில் வரும்போது நம்ம பிடுங்கி அதை ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சு அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்ததே. ஏன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான், இன்னொரு இடத்துல இருக்குது இந்த செடி, ஆனால் அங்கே காய் இல்லை. பார்த்தேன், இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் காய் இருக்குது. ஆனால் பறவைகள்லாம் இதை சாப்பிடும். இந்த மாதிரி பழங்கள் இல்லாதனால தான் பறவைகள் வந்து இடம்பெயருது. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம்பெயருது. அப்போ தான் வந்து விவசாயம் நஷ்டமடையுது. அதாவது பறவைகள் மூலம் விவசாயம் நஷ்டமடைகிறது. இந்த மாதிரி பழங்கள் கிடைக்காதனால தான். இந்த பழங்கள், அப்புறம் இதில் வர்ற பழங்கள். ஏன்னா வந்து மழை இயற்கை சரியான பெஞ்சுச்சுன்னா இந்த மாதிரிலாம் வந்து காஞ்சி போகாது. பழுக்கிறதுக்கு முன்னாடி காஞ்சி போயிடுது. அது மாதிரி இந்த மஞ்சள் நெத்தி மரத்தில் இருக்க பழம், வேப்ப மரத்தில் நல்லா காய் வச்சு பழம் வைக்கும். அதையும் சாப்பிடுங்க குருவிக. மரம் செடி கொடிகளை வளர்க்குறதே வந்து பறவைகள் தான். இதுதான் உண்மை. பறவைகள் விலங்குகள்லாம் வந்து மனிதனை சார்ந்து வாழ தேவையே இல்லை. இந்த மாதிரி பழங்கள் கிடைச்சாவே போதும் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கெல்லாம். விலங்குகள்லாம் வந்து வேட்டையாடியே சாப்பிட்டுக்குங்க. பறவைகள் இந்த மாதிரி பழங்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கும். மனிதர் விவசாயிகள் இருந்தால் மட்டும்தான் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத மனிதர்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் விவசாயிகளை மனிதர்கள் ஆதரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காதவங்க ஏற்றுக்காமல் போயிடலாம். அது வந்து அவங்கவுங்க மனதை பொறுத்து. ஏற்றுக்கிறவங்க விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்குறனால விவசாயிகள் விவசாயம் செய்வாங்க. ஏற்றுக்காதவங்க விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கலைன்னா விவசாயிகள் விவசாயம் செய்ய மாட்டாங்க. விவசாயம் செய்யலைன்னா பறவைகள் உயிர் வாழலாம், விலங்குகள் உயிர் வாழலாம், மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா?
இதே விவசாயிகள் விவசாயம் செஞ்சு அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்க மட்டும் விவசாயம் பண்ணிக்கிட்டால் விவசாயம் செய்யாத மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா? அந்த இடத்துல நான் ஒரு கேள்விக்குறி வைக்கிறேன். எத்தனையோ விவாத மன்றங்கள் வைக்கிறாங்க எத்தனையோ ஊடகத்தில். இதற்கு ஒரு விவாத மன்றம் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு வேண்டுகோள். விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க ஒரு பக்கமும், விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்காதவங்க ஒரு பக்கமும் அப்படிங்கிறத ஒரு விவாத மன்றம் வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்குறவங்க வந்து அது விவசாயிகளாக தான் இருக்க முடியும். அந்த விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு பேசினாவே மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இதவே வந்து ஒரு தொடராகவே கொண்டு போகலாம். ஒரு ஊடகம் இதவே ஒரு இது தொடராகவே கொண்டு போகலாம். இந்த மாதிரி தொடர் கொண்டு போகிறதுக்கு ஏன் ஆதரவு கொடுக்க மாட்டிருக்காங்க? ஒரு நாடகத்தை பார்க்குறதுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தொடரை உண்மையிலே வந்து நம்மக்கிட்ட வந்து ஊடக வெளிச்சம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு தொடர் கொண்டு போகலாம். கொண்டு போனால் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்க அப்படிங்கிறதான் என்னோடய வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை ஏதாவது ஒரு ஊடகம் நிறைவேற்றுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி தொடர் போட போகும்போது என்ன ஆகும்னா பார்வையாளர் அதிகமாக மாட்டாங்க. ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்போது, வேறு பிரச்சனைகளை பற்றி பேசும்போது சமூக பிரச்சனைகள், சமூக பிரச்சனைனா ஜாதி பிரச்சனை, அதை பற்றி பேசும்போது பார்வையாளர் அதிகமாகுவாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்வையாளர் அதிகமாக மாட்டாங்க. ஆனால் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு ஊடகம் வந்து இதை ஒரு தொடராகவே கொண்டு போகலாம். இந்த வாரம் இந்த தலைப்பில் ஒரு கருத்தரங்கமும், அடுத்த வாரம் அதே தொடரில் இன்னொரு தலைப்பில் ஒரு பட்டிமன்றம் கருத்தரங்கமும் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். பார்ப்போம். அதான் ஏதாவது ஒரு ஊடகம் நடத்துமா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த ஊடகம்தான் மக்களுக்கான ஊடகம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். எத்தனையோ ஊடகம் இருக்குது, அது வந்து மக்களுக்கான ஊடகமா அப்படி இல்லையா அப்படிங்கிறத வந்து இந்த தொடர் நடத்தினாவே தெரிஞ்சு போயிடும். இது வந்து மக்களுக்கான ஊடகம், இது வந்து மக்களுக்கான ஊடகம் இல்லை, தன்னுடைய சுய நலத்துக்கான ஊடகம் அப்படிங்கிறத அப்போ தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.